பிரியாணி சுவையில் ஒரு தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் அரை கிலோ அரிசி எடுத்துருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு நீங்கள் அரை கிலோ தக்காளி எடுத்திங்கன்னா தான் கரெக்டாக இருக்குது. அரை கிலோ தக்காளி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இஞ்சி ஒரு 25 கிராம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் பருபருப்பாக இருக்கட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்தாச்சு. இனி தாளிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்தாச்சு. பிரியாணி மராத்தி மொக்கு 2 போட்டுக்கலாம். ஸ்டார் பூ 1 போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலை ஒரு 3 சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு 2 சேர்த்துக்குங்க. கிராம்பு ஒரு 4 சேர்த்துக்குங்க. அடுத்தது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், ஒரு 50 கிராம் எடுத்து அதை சேர்த்துக்குங்க. கல்லுப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், அப்புறமா பாதி போட்டுக்கலாம். ஏன்னா அடி பிடிக்காது, அதுக்கு உயரம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வணங்கிடுச்சு. அடுத்தது தக்காளி சேர்த்துக்கலாம். பட்டைக்கிராம்பு தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தக்காளி பாதி வணங்கின பிற்பாடு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சேர்த்தியாச்சு. சோம்புத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இன்னும் கொஞ்சம் சுண்டி வரட்டு, அப்புறமா அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா சுருண்டு வந்துருச்சு. நீ புதினா ஒரு கைப்பிடி கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா தக்காளி சுருண்டு வந்துருச்சு. நீ அரிசி சேர்த்துக்கலாம். நல்லா தக்காளி பேஸ்ட் நல்லா கலங்குற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுட்டு அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒயிட் ரைஸாக இருந்தால் ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி வைப்பேன். ஏன்னா இது தக்காளி பேஸ்ட் இருக்கிறனால 2.5 டம்ளர் வச்சா போதும். உங்கள் அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ தண்ணி வைப்பீங்களோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. தக்காளி வணங்குறப்ப பாதி உப்பு போட்டோம். இப்போ பாதி உப்பு போட்டு கலக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்குதா காரம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பார்த்துட்டு குக்கர் மூடி வச்சுக்கலாம். காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. மூடி வச்சிடலாம். சூப்பராக வந்துடுச்சு. ஒரு பிரியாணி டேஸ்ட்டில் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.